Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. சம்மர் வந்துட்டாலே இந்த ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்ன காரணம்னா அந்த ஆயிலி செக்ரேஷன் இன்னும் அதிகமாக இருக்கும். இது எப்படி அவாய்ட் பண்ணலாம், இல்லை இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற டிப்ஸ் என்னன்றது தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு four to five times wash பண்ணுங்கள் ஃபேஸை. அதில் டூ டைம்ஸ் வந்து ஜென்டல் கிளென்சர் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் மேக்கப் யூஸ் பண்ணாத ஆளாக இருந்தீங்கன்னா பிளெயின் வாட்டரில் இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை நான் மேக்கப் யூஸ் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு மைல்டு கிளென்சர் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். அதாவது இந்த இடைப்பட்ட மார்னிங் நைட்டு ஒரு முறை பண்ணுறோம், இடைப்பட்ட நேரத்தில் ஒரு two times minimum face wash பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து இந்த ஆயிலி செக்ரேஷனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். இல்லை மேடம் நான் மேக்கப் ரொம்ப யூஸ் பண்ணுற ஆள் அப்படின்னா ரொம்ப ஓவர் லேயிங் லேயரிங் வந்து பண்ணாதீங்க. மேக்கப்பில் ஃபவுண்டேஷன்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. இல்லைனா அது ரொம்ப ஹெவி ஃபீல் கொடுக்கும். அதனாலே அந்த ஆயிலி செக்ரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஆயிலி செக்ரேஷன் நம்ம ப்ராப்பராக கவனிக்காமல் விட்டோம்னா அதுவே வந்து ஆக்னி பிம்பிள்ஸ் வரதுக்கான காரணமாக இருக்கும். ஸோ இந்த ஃபவுண்டேஷன்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு பிபி க்ரீம்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா டிண்டட் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கிறது கொஞ்சம் கூட அட்வைசபிள். அப்போ ரொம்ப ஸ்கின் ஹெவியாக இருக்காது. அப்போது அந்த ஸ்கின்னை வந்து நீங்கள் ப்ரீத் பண்ண அலோவ் பண்ணாதான் வந்து அது ஹெல்த்தியாகவும் இருக்கும். So over layering of makeup வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. என்ன யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு gel based moisturiser and tinted sunscreen. இந்த ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இந்த டிண்டட் சன்ஸ்க்ரீன்ன்றது ஒரு பெரிய வரம். சன்ல இருந்தும் நமக்கு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஆயிலி செக்ரேஷனும் நமக்கு பெருசாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Gel based moisturiser and tinted sunscreen. அப்போ நான் ஃபேஸ் வாஷ் பண்ணால் திரும்ப ரீஅப்ளை பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணணும். அது வந்து மேண்டேட்ரி, அதையும் வந்து மறக்காதீங்க. ஸோ இதுக்கு அடுத்த பட்சமாக முடிஞ்ச அளவுக்கு நைட் டைம் ஒரு நைட் ஸ்கின் கேர் ரொட்டீன்றது ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டு வந்து குளிச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது ஜென்டல் கிளென்சர் வச்சு பண்ணுங்கள். நைட்டு கண்டிப்பாக மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுங்கள். அந்த மாய்ஸ்சரைசர் வந்து ஒரு ஜெல் பேஸ்டாக இருக்கணுன்றது இல்லை. நீங்கள் நார்மல் அலோவேரா ஜெல்லே வந்து நீங்கள் வீட்டிலேயே இருக்கிற அலோவேரா ஜெல் அப்ளை பண்ணிங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஸ்கின்னை வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக வைக்கும். அதே மாதிரி மாய்ஸ்சரைசராகவும் இருக்கும். ஸோ இது வந்து ஃபாலோ பண்ணுறது இன்னொரு விஷயம். நான் திரும்பவும் சொல்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு minimum three to four times face wash பண்ணுங்க. அன்லஸ் அன்டில் ரொம்ப ஸ்கின்னை ட்ரை அவுட் பண்ணாமல், நம்ம யூஸ் பண்ணுற கிளென்சர் வந்து என்னோடய ஸ்கின்னை ரொம்ப ட்ரை பண்ணி நேச்சுரல் ஆயில் கண்டென்ட்டையும் எடுத்துடக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். இது எல்லாம் தாண்டி இன்டர்னலாகவும் ஹைட்ரேட்டடாக வைக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ஸ்கின்னை வந்து நான் வந்து நல்லா க்ளோயிங்காக வைக்கணும், ஹெல்த்தியாக வைக்கணும்னா இன்டர்னல் ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம். அதுக்கு தண்ணி ப்ராப்பராக குடிங்க. நமக்கு இருக்கிற இப்போ இப்போ சீசனல் ஃப்ரூட்ஸ் என்ன இருக்கோ அது எல்லாமே எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து ஸ்கின்னை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணும். இதுக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் ஆயில் செக்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, இப்போ நான் சொன்னது வந்து ஸ்கின்னை ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஆயிலி ஸ்கின் இருக்கிற பீப்புளுக்கு இது எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இதை தாண்டி உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இல்லை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். Thank you.